உலகெங்கும் வாழும் Divine Guru நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜி அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரணுன்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க. தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். தனுசு ராசியில வரக்கூடிய நட்சத்திரம் மூல நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், பூராட நட்சத்திரம் அன்பர்கள். இந்த தனுசு ராசி அப்படின்னு சொன்னாவே நேர்மையாக வாழி நேர்மையாக வாழ்ந்து நேர்மையாக ஒரு விஷயத்தை செய்யக்கூடியவர்கள் தனுசு ராசி அன்பர்கள். நேர்மைக்காக போராடக்கூடியவர்கள் தனுசு ராசி அன்பர்கள். உங்களை யாராவது ஏமாத்தினா கூட அவங்கள துன்புறுத்தாம அவங்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடியவர்கள் இந்த தனுசு ராசி அன்பர்கள். நான் அப்படிலாம் இருந்து நிறைய வாழ்க்கையில கஷ்டப்பட்டேன் சார், நான் போராடாத போராட்டமே கிடையாது, அந்த அளவுக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய கஷ்டத்துல இருந்து இப்பதான் முன்னேறிட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு இது ஒரு முக்கியமான பதிவு. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல மூன்று கிரக பெயர்ச்சிகள் இருக்கு. ஒரு வருட பலன் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா கிரக பலன்கள், அதாவது வருட கிரக பலன்கள் ரொம்ப முக்கியம். அதுல சனி பகவானுடைய பெயர்ச்சி, குரு பகவானுடைய பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா முக்கியமான பெயர்ச்சி இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி. ஏன் அப்படின்னா தனுசு ராசிக்கு அதிபதியே குரு பகவான் தான். அவர் ஆறாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்துக்கு பெயர்ச்சியாக போறார் மே மாசத்துல. அந்த ஏழாம் இடத்துல கூட குருவுடைய பார்வை சம சப்தம பார்வைன்னு சொல்லுவோம். குருவுக்கு ஐந்து ஏழு ஒன்பது பார்வைகள் உண்டு. அதுல ரொம்ப விசேஷமான பார்வை என்ன அப்படின்னா ஏழாம் பார்வை அப்படின்னு சொல்லுவோம். அப்ப தனுசு ராசிக்கு ராசியாதிபதியே குரு. அவர் ஏழாம் இடத்துல இருந்து ஏழாம் பார்வையாக உங்க ராசியை பார்ப்பது மிகப்பெரிய ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்க போகுது. இப்பதான் ஏழரை சனில இருந்து கொஞ்சம் கொஞ்சமா வெளியில வந்துட்டு இருக்கீங்க. பிரச்சனைகள் நிறைய சந்திச்சிட்டீங்க, போராட்டமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டீங்க, நிறைய துரோகங்கள், நிறைய தோல்விகள், நிறைய கடன் பிரச்சனை, நிறைய அவமானங்கள். அதுல இருந்து அடுத்த நிலைக்கு, அதாவது உங்களுடைய வாழ்க்கையில அடுத்த உயர்வுக்கு செல்லக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்க போகுது. அதுல முக்கியமா பாத்தீங்கன்னா தொழில் துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமா இருக்க போகுது. ஏன் அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் தனக்காரகன், பணத்தை கொடுக்கக்கூடியவர், நிறைய சுகமான விஷயங்களை கொடுக்கக்கூடியவர் இந்த குரு பகவான் தான். அவர் ஏழாம் இடத்துல இருந்து ஐந்தாம் பார்வையா லாபஸ்தானத்தை பார்க்கும்போது தொழில மிகப்பெரிய லாபத்தை அடைவதற்கான வாய்ப்புள்ள வருஷமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. அதே போல உங்க ராசியை பார்க்கிறார். நீங்க செய்த தவறுகளுக்கு தான் இப்ப அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. அது நல்லதோ கெட்டதோ நிறைய பேருக்கு உதவி பண்ணியிருப்பீங்க, அது நல்லது தானே சார் அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. தேவையில்லாத உதவிகளும் சில நேரத்தில் பாதிப்பை ஏற்படுத்தும். அதை இப்பதான் உணர்ந்திருக்கீங்க. நீங்க சொல்றது கரெக்டு தான் சார், ஏழரை சனியில நான் எல்லாத்தையும் உணர்ந்துட்டேன். யார் எனக்கு உதவி பண்ணாங்க, யார் என்னை ஏமாத்தினாங்க, யார் எனக்கு உதவி பண்ணல, எல்லாத்தையும் பார்த்துட்டேன். சொந்த பந்தம் எல்லாத்தையும் கவனிச்சிட்டேன் சார். எனக்கு நிறைய பேர் துரோகங்கள் தான் பண்ணியிருக்காங்க, அது இப்பதான் தெரியுது எனக்கு. அவ்வளவு என் மேல பொறாமையில இருந்திருக்காங்க, அது இப்பதான் எனக்கு தெரியுதுன்னு சொல்லிட்டு அவங்களெல்லாம் ஒதுக்கிட்டு இப்ப நீங்க அடுத்த நிலைக்கு வரக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்கும் போது முக்கியமா பாத்தீங்கன்னா வேலை செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு இடமாற்றத்துடன் வேலை மாற்றம் உண்டு, பதவி உயர்வு உண்டு, பொருளாதார வளர்ச்சி உண்டு. அதே போல வேலையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இப்ப பாத்தீங்கன்னா ஏழரை சனி முடிஞ்சிருச்சு உங்களுக்கு. ஏழரை சனி முடிஞ்சா கூட நீங்க பழைய இருந்த நிலைமைக்கு வர முடியல. அதற்கு காரணம் மற்ற கிரக சூழ்நிலைகள். ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல குருவுடைய ஒரு கிரகம், அதாவது ஒரு ராசியாதிபதினு சொல்லக்கூடிய ஒரு கிரகமே போதும் உங்க வாழ்க்கையில அடுத்த நிலைக்கு உங்களை கொண்டு செல்வதற்கான ஒரு வாய்ப்புள்ள வருஷமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்க போது நிறைய பேருக்கு வெளியூருக்கு டிரான்ஸ்ஃபர்ல போக போறீங்க. வெளியூர்ல டிரான்ஸ்ஃபர்ல இருக்கவங்க உங்க ஊருக்கே, சொந்த ஊருக்கே வர போறீங்க. குடும்பத்தோட சேர்ந்து வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். நிறைய சுப நிகழ்ச்சிகள் உங்க வீட்டுல நடைபெறதுக்கான வாய்ப்பு இருக்கு. உங்க அம்மா அப்பா கூட பிறந்தவங்க நிறைய பேருக்கு உங்களுக்கு உதவக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. அவங்களுக்கு ஏற்பட்ட மனசு கஷ்டம்லாம் நிவர்த்தியாகி உங்க கூட சந்தோஷமா இருக்கிறதுக்கான சூழ்நிலைகள் வருவதற்கான வாய்ப்புள்ள வருஷமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்க போது ரொம்ப முக்கியமா தனுசு ராசி என்பது கடன் பட்டுட்டீங்க, கஷ்டப்பட்டீங்க, அந்த அவமானத்தை தீர்த்து கொள்ள உங்களுடைய வாழ்க்கையில நானும் ஜெயிச்சு காட்டுவேன், நானும் வெற்றி பெறுவேன், எனக்கும் அறிவு இருக்கு, எனக்கும் புத்திசாலித்தனம் இருக்கு அப்படின்னு புரிய வைக்கக்கூடிய, போராடி ஜெயிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்கும் போது. அதனால வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவர்கள், வெளியூர் போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள், சம்பள உயர்வு வரணும்னு நினைக்கக்கூடியவர்கள் கண்டிப்பா இந்த வருஷம் வெளிநாடு ட்ரை பண்ணுங்க. வெளிநாடு வாய்ப்பு கண்டிப்பா கிடைக்கும். அதே போல வெளிநாட்டுல இருக்கவங்களும் பாத்தீங்கன்னா நிறைய பேர் பணம் ஏமாற்றம் நிறைய அடைஞ்சிட்டீங்க. ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணி லாஸ் ஆயிடுச்சு. சில பேர் இடம் வாங்கி அந்த இடத்துல பெரிய க்ரோத் இல்லை. சில பேர் பாத்தீங்கன்னா தப்பான இடத்த அதிகமான விலைக்கு வாங்கியிருப்பீங்க. இல்ல உங்க குடும்பத்துல யாரு பேருக்காவது எழுதி கொடுத்துட்டு ஃபாரின்ல இருந்து எழுதி கொடுத்துட்டு கடைசியில அவங்க திருப்பி கொடுக்காம உங்களை ஏமாத்திட்டு இருந்திருப்பாங்க. அந்த பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்திக்கு வந்து இப்ப அந்த நீங்க போட்ட பணம்லாம் திரும்பி வரத்துக்கான நேரமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்க போது நீங்க இருக்கக்கூடிய நாட்டிலையுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பர்மனன்ட் ரெசிடென்ட் சொல்லுவாங்க, அங்கேயே அதெல்லாம் ட்ரை பண்ணியிருப்பீங்க. ஆனா கடந்த காலகட்டத்தில் கிடைச்சிருக்காது. அதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்க போது. அதே போல இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் ஒரு சில விஷயங்களையும் நீங்க கவனமா பார்த்துக்கணும். ஏன்னா உங்க ராசிக்கு மூணாம் இடத்துல கேது பகவான் வராரு. அந்த மூணாம் இடத்துல கேது பகவான் வரும்போது நீங்க செய்யக்கூடிய முயற்சிகளை சில தடைகள் வரலாம். அதனால ஒரு தடவைக்கு இரு தடவை ட்ரை பண்ணி சில விஷயங்களை சாதிக்க வேண்டிய நேரமா இருக்கு. அதையும் கொஞ்சம் கருத்தில் எடுத்துட்டு நீங்க வாழ்க்கையை வாழ்றது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அதே போல உங்க ராசிக்கு நாலாம் இடத்துல சனி பகவான் வர்றதுனால உடல்நிலை சார்ந்த விஷயங்கள், ஏன்னா அந்த நாலாம் இடத்து சனி அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவோம். அந்த நேரத்துல உடல்நிலை சார்ந்த விஷயங்களை கவனமா இருக்கணும். ஏற்கனவே உங்களுக்கு ஒரு பிபி இருக்கு, சுகர் இருக்கு, ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குன்னா அவங்கெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்க வேண்டிய நேரம். அதே போல வயதானவர்கள் ரொம்ப முக்கியம். இந்த காலகட்டத்துல நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். அதே மாதிரி யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேஷுவலா இருக்கீங்க. தனுசு ராசி அப்படின்னா பார்த்துக்கலாம் சார், இதுக்கப்புறம் உயிருக்கு என்ன பெரிய ஆபத்து வந்துட போகுது, அந்த அளவுக்கு நான் வாழ்க்கையில நிறைய பார்த்துட்டேன்னு சொல்லக்கூடியவர்கள் தான் ரொம்ப கவனமா இருக்கணும். உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகள் வந்துச்சுன்னா நீங்க படுற கஷ்டம் இல்லாம உங்க கூட இருக்கவங்க கஷ்டப்பட வேண்டிய நிலைமை வரும். அதனால அதுக்கு தகுந்த மாதிரி மருத்துவ பரிசோதனை மருத்துவம்லாம் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த காலகட்டத்துல உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல ராகு வர்றதுனால தந்தையாருடைய உடல்நிலை, தந்தை கிட்ட நீங்க எதிர்பார்க்கக்கூடிய சில விஷயங்கள்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்பு குறைவா இருக்கு. அவருடைய உடல்நிலையில கவனமா பார்த்துக்கணும். அதே மாதிரி அவர் மூலியமாக உங்களுக்கு சில நல்ல விஷயங்கள்லாம் நடக்காது. அவரால் சில பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. அதுல கேர்ஃபுல்லா இருக்கு. நிறைய தனுசு ராசி என்பவர்கள் அம்மா அப்பாக்காக நிறைய விஷயம் செஞ்சிட்டீங்க, திருப்பியும் ஒரு இடத்துல மாற்றத்துக்கான சூழ்நிலைகள் உண்டு. கேர்ஃபுல்லா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல இந்த காலகட்டத்துல நீங்க இடம் விற்கிறது, இடம் வீடு விற்கிறது, அதற்கெல்லாம் அனுகூலமான சூழ்நிலை இருக்கு. சில பேர் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில அடுத்த லெவலுக்கு வந்துட்டீங்க, பட் இருந்தாலும் சில சில கடன் பிரச்சனைகள் இருக்கு. அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என் சொத்தை வித்தா என் பிரச்சனை தீர்ந்துடும் சார், இடம் வித்தா என் பிரச்சனை தீர்ந்துடும் நினைக்கக்கூடியவர்கள் அந்த காலகட்டத்தில் அந்த இடம் வீடு சம்பந்தமான வீடு விற்கும், இடம் விற்கும், அதனால பண வரவுகள் உண்டு. அதனால ஒரு வீடு வாங்கிட்டு வேற மாற்றம் பண்றதுக்கான சூழ்நிலைகளும் வருவதற்கான வாய்ப்புள்ள வருஷமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்க போது. அதே போல பூர்வீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு நிவர்த்தி, பூர்வீக சொத்து கிடைப்பதற்கான வாய்ப்பு, பூர்வீகத்துல ஏற்பட்ட வழக்குகள், பூர்வீகத்தினால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அதனால சில பேர் பார்த்தீங்கன்னா கடன்லாம் வாங்கியிருப்பீங்க, அந்த பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய வாய்ப்பு உள்ள வருஷமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்கும் போது. முக்கியமா பாத்தீங்கன்னா திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடைபெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா உங்க ராசிக்கு ஏழாம் இடம் சொல்லக்கூடிய கலத்தர ஸ்தானத்திலே குரு பகவான் பயணிக்கிறாரு. அதனால உங்களுக்கு எந்த தோஷம் வந்தாலும் சரி, செவ்வாய் தோஷம் இருக்கு, ராகு, இது எல்லாம் பரிகாரம்லாம் பண்ணிட்டோம் சார், எல்லா கோயிலுக்கும் போயிட்டோம் சார், ஆனாலுமே நாங்க வரன் பார்த்து நடக்கல. அதுவும் பாத்தீங்கன்னா தனுசு ராசியில இருக்கக்கூடிய அம்மா அப்பா தான் ரொம்ப வருத்தப்படுவாங்க உங்களுக்காக, நீங்க கூட பெருசா எடுத்துக்க மாட்டீங்க. அதே மாதிரி மூல நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய பேர் மூல நட்சத்திரம் ஆகாதுன்னு சொல்லி பரப்புனதுனால நிறைய பேருக்கு திருமணம் ஆகாமலாம் இருக்கு. அதெல்லாம் நேரம் தான். மூல நட்சத்திரக்காரர்களுக்கு கல்யாணம் ஆகிட்டு தான் இருக்கு, அதெல்லாம் ஒன்றும் குறை கிடையாது. அந்த நேரம் சரியில்லாதனால அவங்களுக்கு ஆகாம இருக்கு, அவ்வளவுதான். உங்களுடைய சுயஜாத்தியும் பார்த்துட்டு வேற என்ன பிரச்சனை தெரிஞ்சுக்கிங்க. அதை தவிர இந்த குரு ஏழாம் இடத்துல வர்றதுனால கண்டிப்பா திருமண யோகம் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்க போது. திருமணத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் தீர்வு வருவதற்கான ஒரு வாய்ப்பு உள்ள வருஷமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்கும் போது. மொத்தத்துல dhanusu rasi அன்பர்களுக்கு வளர்ச்சியை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருஷம். உங்க வாழ்க்கையில ஒரு முக்கியமான திருப்பு முனையை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கண்டிப்பா இருக்க போகுது.
நம்ம சொன்ன பலன்கள் அனைத்துமே பொதுவான கோச்சார பலன்கள் மட்டுமே. உங்க ஜாதகத்தில் கூடிய கிரகநிலை தந்தால் போல, திசாபுத்தி தந்தால் போல பலன்கள் கண்டிப்பா மாறுபடும். உங்க சுய ஜாதகத்தை பார்த்துட்டு சில முடிவுகள் எடுத்துக்கிறது நல்லது. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு போய் அதுக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புலேருந்து பிருகுநாடி ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி, திருமண பொருத்தம், முகூர்த்த நிர்ணயம், அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், ஜாமக்கோள் பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம் போன்ற பல பிரசன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் முந்நூறு ரூபாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் கொடுக்குறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களிடம் இருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.